Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
நமது சங்கத்திற்கு பெரும் அதிகமாக அன் அனைத்து கருத்தரங்களும் பங்கேற்கும் நண்பர் திரு ஐயா அவர்களை, கரூர் சுந்தரராஜன் ஐயா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம். இன்று இரநூத்தி நாற்பதாவது மாதமாக வெற்றிகரமாக, வெற்றிகரம்னா சூப்பரான வெற்றிகரமாக இந்த திருச்செங்கோடு ஜோதிட மாதாந்திர கருத்தரங்கம் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு ஃபஸ்ட்டு அடிகோல் பண்ணவர் நம்ம கடகம் ராமசாமி ஐயா அவர்கள் தான். அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் பெற்று அதை நிர்வாகத்தை திறம்பட நடத்தி கொண்டு வந்து கொண்டு இருக்கக்கூடிய நாகலிங்க ஐயா, டாக்டர் கணேசன் ஐயா, முருகேசன் ஐயா, சீனிவாசன் ஐயா அவர்களையும் வந்து வணங்கி உங்களையும் வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன்.
ஒரே நிமிஷம்.
இப்போ வந்து இந்த சார ஜோதிடத்தில் எப்படி பலன்கள் எடுக்கிறதுன்னு சொல்லி ஒரு கண்டுபிடிச்ச ஒரு இதை நான் சொல்கிறேன். அது சரியாக வருது. சரியாக வர்றதுனால தான் சார ஜோதிடத்தை வலுவாக பிடிச்சிருக்கிறேன். அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பினோம்னா வேறு ஏதாவது ஒட்டிச்சுன்னா அப்புறம் இது வீணாக போய்டுன்ட்டு ஒரே லைனில் போயிட்டுருக்கக்கூடிய ஒரே ஆள் நான் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன். கா இப்போ வந்து ஒரு பையன் ரெண்டாயிரத்தி ஆறில் பிறந்தா இல்லை டேட்டா பிறந்த டைம்லாம் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் வந்து அங்கே கிரகிச்சதை நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். இப்போ டேட்டா பிறந்த டைம்லாம் இருக்குது. நான் சார்கிட்ட சொல்லி காலையில் போர்டில் போட்டு ஒரு ஜாதகத்துக்கு பன்னெண்டு பாவத்துக்கு எப்படி எடுக்கிறது, அம்மாவுக்கு எப்படி, அப்பாவுக்கு எப்படி, தாத்தா பாட்டி அத்தனை பேர்த்துக்கு எடுக்கிறது எப்படின்னு நூற்றம்பது பாயிண்ட் ஒரே ஜாதகத்துக்கு சொல்லி எக்ஸலண்ட்டான ஒரு பலன்களை உங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி டைம் வந்து மத்தியானத்துக்கு மேலே ஆனதுனால நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன், நான் போய் ஆகணும். அதனால் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார ஒரு மூணு ஜாதகத்தினுடைய டீட்டெயில்ஸை சொல்கிறேன். மைண்டில் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கோங்க. பை ஃபஸ்ட்டு அந்த பையனுடைய இது ரெண்டாயிரத்தி ஆறில் பையன் பிறந்திருக்கிறான். லக்கணம் வந்து அவனுக்கு விருச்சிக லக்கணம். பத்தாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருந்து, பத்தாம் இடத்துல சூரிய பகவான் கேது சாரம் பெற்று கேது புதனுடைய வீட்டில் இருந்தனால பையன் மருத்துவம் படிக்கணும்னு சொன்னேன். அது கவர்மெண்ட் கோட்டாவில் கிடைக்குமான்னு அப்படி கிடைக்குன்னு சொன்னேன். இப்போ கவர்மெண்ட் கோட்டாவில் மெட்ராஸில் வந்து படிச்சுட்டு இருக்கா, அப்படி எம்பிபிஎஸ் படிக்கிறார். ஃபஸ்ட்டு பாயிண்ட் கரெக்டுங்களா? ரெண்டாவதாக விருச்சிக லக்கணத்துக்கு நாலாம் பாவகம் எது? கும்பம். இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து பார்த்திங்கன்னா இதை புத்தி வந்து சுக்கிர புத்தி வந்து அவருக்கு நடந்துகிட்ருக்குது. அப்போ நாலாம் இடத்துக்கு வந்து ரெண்டில் வந்து ராகு நிற்கிறார். அந்த ராகு வந்து வாங்கின சாரம் குரு சாரம். குரு வந்து எங்கே நிற்கிறாருன்னா இதில் இது துலாத்தில் நிற்கிறார். இப்போ நான் சொன்னேன் அந்த அம்மாவுக்கு நேற்று தான் சொன்னேன், அது டாக்டர் தான், டாக்டருனுடைய மனைவி தான் அது. மெட்ராஸில் வந்து டாக்டராக டாக்டராக இருக்காங்க, டாக்டருனுடைய மனைவி தான். ரெண்டாம் இடத்துல ராகுனா விஷம், சாரம் கொடுத்தவன் பாதகஸ்தானம் குரு இதில் துலாத்தில் நிற்கிறாரு. பாதகத்தை ரெண்டாம் இடத்துக்கு வந்து சுயன் அனுப்பி வச்சிடுறாரு. அப்போ வாய்க்குள்ளார பாதகம் விஷம். அப்போ நீங்கள் எந்த பொருள்களை உணவுப் பொருள்களை உள்ளார அனுப்புகிறீங்களோ அந்த உணவுப் பொருள்கள் மூலிமா உங்களுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய நேரம் இது நேரிடுன்னு சொன்னேன். நேற்று சாயங்காலம் சொன்னேன்ல அஞ்சு மணிக்கு சொன்னேன். கருவாடும் இது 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 சிக்கனும் ரெண்டும் சேர்ந்து சாப்பிட்டு டிசென்ட்ரி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்டோப்பர் மாத்திரையும் சாப்பிட்டுட்டு மோர் சோறு சாப்பிடுங்க, ரெண்டு வேளை நின்று போயிடுனேன். அதே தாங்க நான் சாப்பிட்டேன் அப்படின்னாங்க. அப்போ மணி மந்திரம் ஔஷதம் மூணுமே தெரிஞ்சவங்க தான் ஜோதிடம். இப்போ எனக்கு பாடம் போட தெரியும், குழந்தைங்க பால் குடிக்கலாம் எனக்கு பாடம் போட தெரியும். என்ன பாடம் போடணும்? ஓம் நமோ பகவதே ஐயம் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் லம் வம் ரம் எம் ஹம் சரவணபவ சர்வதோஷ நிவர்த்தியாய சர்வ சித்திதாய நமக அப்படின்னு சொல்லி ஒரு வேப்பலையில் பாடத்தை அடிச்சு விட்டுட்டு வேப்பலையை முறித்து இரவாணத்தில் சொருவிட்டிங்கன்னா அந்த குழந்தைக்கு வரக்கூடிய தோஷங்கள் நீங்கும். அப்போ மணியும் தெரியணும், மந்திரமும் தெரியணும், ஔஷதமும் தெரியணும். மூணு தெரிஞ்சவங்க தான் அந்த காலத்தில் வந்து ஜோதிடர்களாக இருந்தாங்க, இன்றைக்கி இருக்காங்க. அப்போ எனக்கு நிறையா மருந்து மாத்திரைகள் பேர்லாம் எனக்கு தெரியும். இந்த அவங்க வீட்டு ஃபேமிலிக்கே பூரா நான் தான் வந்து மருந்து மாத்திரைகள்லாம் சொல்லி இன்ஜெக்ஷன் போட்டு குளுக்கோஸ் போடுறதுலேருந்து எல்லாம் தான் நான் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பண்ணிகிட்டு இருக்கிறேன்னா சரியானதான் போகணும். ரூல்ஸ் மாறி போச்சுன்னா கவர்மெண்ட் நம்மளை பிடிச்சிக்கும், அதையும் பார்க்கணும் இல்லை. அதனால் வந்து சரியானதுக்கு மட்டும்தான் நம்ம போகிறோம். சரி ரைட். இப்போ வந்து இப்போ வந்து லக்கணம் விருச்சக லக்கணம் பையன் ரெண்டாயிரத்தி ஆறில் பிறந்தா நாலாம் இடம் வந்து அம்மாவுக்கு வந்து கும்பம் வருது. கும்பத்துக்கு ரெண்டில் வந்து ராகு, அவர் குரு சாரம் வாங்கி குரு வந்து பாதகஸ்தானத்தில் துலாத்தில் இருக்கிறதுனால கண்ணுக்கு பல்லுக்கு வைத்தியம் பார்க்கணும். உள்ளார அனுப்பக்கூடிய உணவு மூலியமாக விஷதங்கள் ஏற்பட்டு வைத்தியம் பார்க்கணுன்னா கருவாடும் சிக்கனும் சாப்பிட்டு அந்த அம்மாவுக்கு டிசென்ட்ரி ஆகி நான் சொன்ன மாத்திரை மோர் சோறு சாப்பிட்டு நின்று போச்சு. இப்போ வந்து புத்தி வந்து சுக்கிர புத்தி நடக்குது. அந்த நாலாம் பாவகத்தை விரல் வச்சுக்கோங்க, லக்கணமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து லக்கணத்தை மறந்துடுங்க, விருச்சகத்தை மறந்துடுங்க, நாலாம் பாவகத்தை லக்கணமாக விரல் வச்சுக்கோங்க. நாலாம் பாவகம் கும்பம். கும்பத்துக்கு நாலுக்குரிய சுக்கிரன் வந்து ஆறில் நிற்கிறார். சரிங்களா? ஆறாம் இடத்துல போய் நிற்கிறாரு. இப்போ வந்து சுக்கிரன் வாங்கின சாரம் வந்து சனி சாரம் வாங்கி சனி ஆறாம் இடத்துல நிற்கிது. இப்போ நான் என்ன சொன்னேன், வீட்டுக்கு செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணிங்களா, தண்ணி தொட்டியை க்ளீன் பண்ணிங்களா, தண்ணியில் பைப்பில் உப்பு இருந்தெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணிங்களான்னு கேட்டேன். நாலு வேலையும் இப்போ தாங்க பண்ணி முடித்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்களா? அப்பாவுக்கு பாருங்கள், ஒன்பதாம் இடம் எது? துலாத்துக்கு, சாரி விருச்சகத்துக்கு ஒன்பதாம் இடம் வந்து இது கடகம். இப்போ கடகத்தை வந்து லக்கணமாக விரல பிடிச்சிக்கங்க. இப்போ நாலுக்கு அதிபதி யார்? சுக்கிரன். அவர் திசை நடத்துகிறாரு. எங்கே? தலைமையில உட்காந்துட்டு நடத்துகிறாரு. சாரம் கொடுத்தோம் எட்டுக்குரிய சாரம். ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்களான்னு கே கேட்டேன். ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு அப்படின்னாங்க. இப்போ அந்த இடத்துல எத்தனை கிரகம் இருக்குதுன்னா கடகத்தில் வந்து மூணு கிரகம் இருக்குது. புதன் ஒன்று இருக்கிறாரு, சனி ஒன்று இருக்கிறாரு, சுக்கிரன் ஒன்று இருக்கிறாரு. மூணு கிரகம் அந்த இடத்துல வந்து அவருக்கு இருக்குது. இப்போ வந்து கோள் நின்ற பாவகம் ஒன்பதாம் பாவகம்னா கடகத்திலே நிற்கிது. சாரநாதன் அமர்ந்த பாவகம் சனி எட்டு எட்டு வந்து தலைமையிலே தொட்டுக்கிட்டு நிற்கிது. அது சாரம் கொடுத்தவன் வந்து சனி, நாலுக்கு சாரம் கொடுத்தவன் அவர். இப்போ நாலாம் இடம் ஹார்ட்டு, ஹார்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணிங்களா? பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நபர் எந்த ஆளாக இருந்தால் பரவாயில்லன்னு அப்படி அந்நிய மொழி அந்நிய பாஷை பேசுகிறவங்களா இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு. கேரளா டாக்டர் பேர் ஏதோ ஒரு ரெட் ரெட்டை பேரில் வரும், ராமகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் மாதிரி ரெட்டை பேரில் வரும். அவர் வந்து அந்த ஆப்ரேஷன் வந்து அவர் பண்ணியிருக்கிறார். சரிங்களா? அப்போ இது மாதிரி வந்து அந்த பையனுக்கு ஃபஸ்ட்டு வந்து விருச்சக லக்கணம் பத்தில் வந்து சூரியன் சூரியன் வந்து கேது சாரம் வாங்கி கேது புதனுடைய வீடு கன்னியில் இருந்ததுனாலையும் அங்கேயே பத்தாம் இடத்துலேயே செவ்வாயும் இருந்ததுனால அவர் மருத்துவம் படிக்கணும்னு சொல்லி இப்போ மருத்துவத்தில் எம்பிபிஎஸ் படிக்கிறார் ஒன்று. இப்போ அம்மாவுக்கு எடுத்த பாயிண்ட் ரெண்டு. மூணாவது அம்மாவுக்கு நாலுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு ஆறில் நின்று சாரம் கொடுத்தவொன்னே ஆறாம் இடத்துல நிற்கிறதுனால அப்போ வந்து இஎம்ஐ கட்டணும். அப்போ வீடு கட்டி அதுக்காக நீங்கள் இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே கட்டுறீங்களான்னா ரெண்டு லட்சத்துக்கு சில்லற ரூபா கட்டிகிட்டு இருக்காங்க. ஏழு கட்டடம் கட்டி வாடகைக்கு ஓட்டுறதுக்கு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு லட்ச ரூபா இஎம்ஐ மட்டும் மாதம் மாதம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோல் என்ற பாவகம் வந்து ஆறு, சாரநாதன் அமர்ந்த பாவகம் ஆறு, சாரநாதனுடைய சொந்த பாவகம் வந்து நாலாம் பாவகம்னு சொல்லக்கூடிய கும்பம், அதுக்கு பன்னெண்டு. அப்போ பன்னெண்டுன்னா விரயம். எதுக்கு விரயம் பண்ணணும்? நாலுக்கு சுக்கிரனுக்கு விரயம் பண்ணணும். எங்கே ஆறாம் இடம், ஆறாம் இடம்னா கடன் வாங்கி விரயம் பண்ணணுங்கக்கூடிய அமைப்புகள் அந்த இடத்துல நம்ம பலன் சொல்லியிருக்கிறோம். இது மாதிரி சார பலன்கள் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக நூற்றி தொண்ணூறு ஜோசியர்கள் திருமண பொருத்தம் பார்த்துருக்காங்க. அந்த ஜாதகம் என்கிட்ட வந்துச்சு. அவர் நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், இந்த ஜாதகம் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டீங்களா, டைவர்ஸு கொடுக்கறதுக்காக கேட்க வந்தீங்களான்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பிறந்தது. எல்லாமே டேட்டா பர்த் டைமெல்லாம் இப்போ வச்சுருக்கிறேன். யார் கேட்டாலும் கொடுக்கலாம் இல்லையா? நம்ம பட்டா ஏதாவது சொல்லிகிட்டு இருக்கிறோன்னு நினைக்கக்கூடாது இல்லை. அதுக்காக எல்லா டீட்டெயில்ஸும் பக்காவாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அப்போ அவர் என்ன சொன்னார், அப்போ நூற்றி தொண்ணூறு ஜோசியர்கள் எதுக்காக என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணாங்க அப்படின்னு அவர் கேள்வி கேட்குறாரு. இதுக்கு என்னங்க ஐயா பதில் சொல்கிறது? கர்ம வினையை மென்று தின்னு தீர்த்து தான் ஆகணும் ஒவ்வொரு மனிதனும் அப்படின்னு. பரிகாரம் இல்லையான்னாரு. பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொன்னேன். என்ன பரிகாரம்? நாங்கள் இப்போ கல்யாணம் வந்து ஒரு எட்டு மாதம் கழித்து அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லணும், இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்கிறது பேர் தான் பரிகாரம். பரிகாரத்தில் வந்து ஒரு காரியம் நடக்குமானா நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. நான் அப்படி எடுத்துக்கிறேன், மற்றவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் அந்த செக்ஷனுக்கு நான் போகிறதில்ல. உன் பிள்ளைக்கு டைவர்ஸ் கொடுத்துருங்க, முதல் தாரம் நிற்காது அப்படின்னு சொன்னேன். அது கிரக அமைப்புகளை சொல்கிறாங்க, கேளுங்க. கிரக அமைப்புகள் வந்து விருச்சக லக்கணம், ஏழுக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன், எட்டுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதன், சூரியனும் சேர்ந்து அஞ்சாம் இடத்துல நிற்கிறாங்க. எதில்? மீனத்தில் நிற்கிறாங்க. அப்போ எந்த கிரகமாக இருந்தாலும் நான் ஏற்கனவே இந்த பாப்பாவும் ஒரு டைம் ஏதோ ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்காங்க. நாலாம் பாவக அதிபதி கூட நேச கிரகம் இருந்தால் அம்மாவுக்கு பஞ்சர் ஓட்டணும், வீட்டுக்கு பஞ்சர் ஓட்டணும், வண்டிக்கு பஞ்சர் ஓட்டணும், வாகனத்துக்கு பஞ்சர் ஓட்டணும், எல்லாம் பஞ்சர் ஓட்டணும். ஒன்பதாம் பாவக அதிபதி கூட நேச கிரகம் இருந்தால் அப்பனுக்கு பஞ்சர் ஓட்டி ஆகணும், பேரு புகழுக்கு கௌரவத்துக்கு இழப்பு இழப்புகள் ஏற்படும். அதே மாதிரி ஐந்தாம் பாவத்து அதிபதி நேசகிரகத்தோடு இருந்தால் குலதெய்வம் கோயில் இடிச்சு கட்டணும். இது திருநெல்வேலியில் ஒருத்தருக்கு எண்பத்தி மூணு வயசாச்சு, என்ன குலதெய்வம்னே தெரியல. இப்போ குலதெய்வம் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் ஆமான்னார், இதுதான் குலதெய்வம்னு சொன்னேன். இவ்வளோ நாளாக தெரியாது, இன்றைக்கி எண்பத்தஞ்சாவது வயசில் நீ சொல்லியிருக்கிற, இன்னிலேருந்து நான் குலதெய்வத்தை கரெக்டாக பிடிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ காரணம் என்னென்னா, இப்போ வந்து ஏழாம் பாவக அதிபதினு சொல்லக்கூடியவர் யார்? சுக்கிரன்.
எட்டாம் பாவகாதிபதி யார்? சனி. இது புதன். புதன் வந்து நேசம் பண்ணுறாரு. அப்போ நேசப்பட்ட ஆள் இந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டதுன்னா இவருக்கு ஓகே. நேசப்பட்டதுன்னா என்ன? அடுத்த மனைவியோட வாழ்ந்துட்டு வெளியில் வந்து திருப்பி இவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அதுதான் நேசப்பட்டது. எச்சில் கனியை சுவைக்கக்கூடிய ஒரு ஜாதகம். அதுக்கு வழி பண்ணாமல் நீ வந்து இது மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க, அதனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. இப்போ ஏழாம் அதிபதி கூட சூரியன் நிற்கலாமா? காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்தை நேசம் பண்ணக்கூடிய ஆள் யாருன்னா சூரியன். எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழாம் பாவகத்தை நேசம் பண்ணக்கூடிய சூரியன், அந்த வீட்டினுடைய அதிபதி சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாவே அவங்களுக்கு திருமணம் ஃபிஃப்டி பர்சன்ட் தான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஏழுக்கு அதிபதி சு சுக்கிரனோட சூரியன் இருக்கிறதே ஃபிஃப்டி பர்சன்ட் தான் திருமணம். ஏழு எட்டு கூட்டு, எந்த நேரம் வேணாலும் ஏழை தொட்டால் எட்டு சேக்கடிக்கும். எட்டுன்னா என்ன? சட்ட சிக்கலில் போய் நின்று பேப்பர், புதன்னா பேப்பர் வாங்கிட்டு வரணும், கரெக்டுங்களா? அப்போ புதன் என்ன சாரம்னு பார்க்கணும், அந்த சுக்கிரன் என்ன சாரம்னு பார்க்கணும். சுக்கிரன் வாங்கின சாரம் புதன் சாரம். ஏழு குறைய எத்தனை குறைய சாரம்? எட்டு குறைய சாரம். டப்பா டான்ஸ் ஆடிடுச்சு, சரிங்களா? அந்த பொண்ணுனுடைய அப்பானுடைய ஜாதகம் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் பிறந்திருக்காரு. இந்த பொண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் பிறந்திருக்குது. அவங்க அப்பானுடைய ஜாதகங்க. லக்கணம் வந்து மகர லக்கணம். லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவன் சூரியன். சூரியன் வந்து பத்தில் இருந்தார். ஆறு முறை தலைக்கு ஸ்கேன் பண்ணியா அஞ்சு முறை பண்ணிங்களான்னு கேட்டேன். ஆறு முறை பண்ணியிருக்கிறேன்னாரு. எதனால் சொன்னோம்? லக்கணங்கிறது உயிர், உயிர் கொடுத்தவன் சூரியன். சூரியன் வந்து நேசமாயிட்டார். அப்போ தலைக்கு உள்ள தான் நேசம் நேசத்தை அவர் பண்ணியிருக்கிறாரு. அப்போ தலைக்காக இந்த டாக்டர் போய் ஒரு ஸ்கேன், அந்த டாக்டர் ஒரு போய் ஸ்கேன், அந்த டாக்டர் ஒரு போய் ஸ்கேன், இது வரல வந்து ஆறு ஸ்கேன் வந்து அவர் வந்து எடுத்திருக்கிறார் தலைக்காக. இப்போ வேலைக்கு பாருங்கள், இப்போ தான் சொன்னேன், எந்த கிரகம் நேச கிரகத்தோட சேருதோ அந்த பாவகம் அடின்னு சொல்லி உடனே எடுத்தேன். இவருக்கு வந்து ஒன்பது கதிபதி வந்து புதன், பத்து கதிபதி சுக்கிரன், சூரியன், குரு, மொத்தம் நாலு கிரகம் அவருக்கு பத்தாம் இடத்துல இருக்குது. கொஞ்சம் கவனித்து கேளுங்கய்யா. ஹலோ, பத்தாம் இடத்துல நாலு கிரகம் இருக்குது. யார் யார் இருக்கிறா? மகர லக்கணத்துக்கு ஒன்பது குரியவன் புதன், பத்து குரியவன் வந்து சுக்கிரன், அதோட சூரியன், அதோட வந்து குருவு, பன்னெண்டு கதிபதியும் சேர்ந்து அங்கேயே நிற்கிறாங்க. இப்போ நான் சொன்னேன், பத்து கதிபதியோட வந்து நீசகிரகம் சேர்ந்ததுனால அந்த சூரியனுக்கு ஆறு வருஷம், ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே விஆர்எஸ் கொடுத்துட்டியான்னு சொல்லி கேட்டேன். பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி விஆர்எஸ் கொடுத்தனார். இதுக்கு எப்படிங்க எடுக்கிறது? பதினோரு வருஷம் எப்படி என்னால் எடுக்க முடியல அந்த நேரத்தில். இப்போ எடுத்தது என்னன்னா, அந்த பத்தாம் அதிபதியை வந்து நேசம் பண்ணுறாரு யார்? அந்த சூரியன். சூரியனா கவர்மெண்ட், கவர்மெண்ட் வேலை ஒன்பது பத்து கூடி இருக்குது. சூரியனோட பத்து குறையும் சேர்ந்தானா கவர்மெண்ட் வேலை, பன்னெண்டு குறையும் வேறு மாநிலத்தில் பெங்களூரில் போய் அவர் போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறார். பார்த்துட்டு வந்து இப்போ வேலை வந்து இந்த தலையில் ஏற்பட்ட பிரச்சனையினால் ஸ்கேனை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலைஞ்சிக்கிட்டு இருந்ததுனால அவரால் வந்து அந்த வேலையை வந்து ரிசைன் இது இது விஆர்எஸ் கொடுக்குற நிலமையில வந்து உருவாகி உருவாக்கிடுச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம எப்படி எடுக்கிறோன்னா சாரங்கள் அடிப்படையில் தான் இந்த பலன்கள்லாம் நம்ம எடுக்கிறோம். அழகாக பலன்கள் வருதா இல்லையா?
இதுக்கு ஏதாவது விதிகள் சட்டம் அது மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம போகலை. இதே இதில் வந்து அந்த பலன்களை வந்து கொடுத்துச்சு. அதுக்கு அடுத்தது கேட்டார், எனக்கு என்ன மாதிரி வைத்தியம் பண்ணால் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டார். புதன் நேசமானால் நாட்டு வைத்தியம் பார்க்கக்கூடாது, சித்தா வைத்தியம் பார்க்கக்கூடாது. சூரிய நேசமானால் கவர்மெண்ட்டு வைத்தியம் பார்க்கக்கூடாது. அதனால் நீ வந்து ஹோமியோபதி வைத்தியம் தான் பார்க்கணுன்னு. சத்தியமாக அது தாங்க ஏழு வருஷமாக நான் பார்த்துட்ருக்கிறேன் அப்படிங்கிறார். என்ன சொன்னார்? சத்தியமாக ஏழு வருடம் ஹோமியோபதி வைத்தியம் தான் பார்த்துட்ருக்கிறேன்னு சொன்னார். இதை கணக்கெடுக்க தெரியணும். சூரிய நேசமான கவர்மெண்ட் மாத்திரை வேலைக்கு ஆகாது. அரசு அரசு சார்ந்த துறை, அரசுல தயார் பண்ணக்கூடிய எந்த ஒரு மருந்து மாத்திரைகளையும் அவருக்கு வந்து ஒத்து வராது. புதன் நேசமான சித்தா வைத்தியமே செட் ஆகாது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், கூணு வளைஞ்சிருவீங்க. பத்து நாளில் கை கால்லாம் குரக்கல் பிடிச்சாலாம் இழுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் வந்து இங்கிலீஷ் மருந்துக்கு அடுத்தது ஹோமியோபதி. அந்த மருந்து எல்லாத்துக்கும் ஹோமியோபதி சொல்ல முடியாது. சூரியன் வளர்த்தவனுக்கு இங்கிலீஷ் மாத்திரை தான். எனக்கு சூரியன் உச்சம், எனக்கு இங்கிலீஷ் மாத்திரை தான் சரியாகும். இந்த புதன் எனக்கு நேசம், நேசமானதுனால அந்த நாட்டு மருந்து சேலத்தில் பிஎஸ்எம்எஸ் படித்த ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்த்தேன். அஞ்சாவது நாள் கூணு வளைஞ்சு போச்சு, குச்சி ஊனிட்டு நடக்கிறேன். அந்த ஊரில் இருக்கிறவங்கள என்ன சொன்னால், இந்த என்ன கர்மம் வந்து வினையை செஞ்சானோ தெரியல, இருபத்தொம்போது வயசில் இவன் பாரு கூணு ஊனிட்டு நடக்கிறான் அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்க. காரணம் என்னென்னா அந்த மருந்து எனக்கு சேரல. சரின்னு சொல்லிவிட்டு அப்புறம் அந்த இன்னொரு இதுக்கு போனேன். அவையாரிஷ்டம் குடஜாரிஷ்டம் அப்படின்னு இந்த அரிஷ்டம் மருந்துகள் கொடுத்தானுங்க. அந்த ஆ கேரளாவில் தமிழ்நாட்டில் ரெண்டே இடம் தான் இருக்குது. ஒன்று எங்கள் ஊரில் இருக்குது, காட்டுக்கோட்டையில் இருக்குது. இன்னொன்று சேலம், அந்த இது இல்லை சேலம் அந்த அஞ்சு அஞ்சு ரோடு பக்கத்தில் இருங்க, கேஷல் பின் கேஷல் ஹோட்டலுக்கு பின்னாடி இருக்குது அந்த இது. ரெண்டே இடத்துல மட்டும்தான் அந்த ஆச மருத்துவமனை இருக்குது. அந்த அரிஷ்டம் வந்து நான் குடித்தேன். குடித்த உடனே அதுவும் கோண கோணையாக இழுத்து, எனக்கு அன்றைக்கி மீட்டிங் கோயம்புத்தூரில் சங்ககிரி போனால் வாயெல்லாம் கோண கோணையாக இழுக்குது. சரி நான் மீட்டிங் போனால் செத்து போடுன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் அப்புறமேல வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் அவங்க ஒரு டாக்டர் இருந்தார். ஆனால் சாதாரண கிடையாது, சும்மா வெறும் எம்பிபிஎஸ் படித்தவர் தான். இந்த மருந்து உனக்கு சேரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ம மருந்தை வந்து அன்லைன் பண்ணிவிட்டு உடனே குளுக்கோஸ் போட்டு இன்ஜெக்ஷன் போட்டு காலையில் என்னை வீட்டுக்கு அனுப்பிவிட்டார். அப்போ அன்னையிலேருந்து அந்த மாத்திரை வந்து நம்ம சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். அந்த ஏரியா பக்கமே போக மாட்டோம். அப்போ நம்மளை மாதிரி வரவங்களுக்கும் புதன் நேசமாக இருந்தால் சித்த வைத்தியம் பார்க்காத அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். சூரியனை நேசமானால் இங்கிலீஷ் வைத்தியம் பார்க்காதன்னு சொல்லுவேன். அப்போ பார்க்கக்கூடாதுன்னா அவங்க நம்ம என்ன சொல்கிறோமோ அது அவங்க ஆமான்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். பார்க்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. பட் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு இதை ஆல்டர் ஆல்டர்னேட்டிவ் நம்ம சொல்கிறோம். இது வந்து உனக்கு சரிப்பட்டு வராதப்பா, அதை தொட்டு மேற்கொண்டு வ இது வைத்தியத்தை வந்து பெருசு பண்ணிக்காத அப்படிங்கிற மாதிரி நம்ம ம் மருந்து ஏற்றுக்கல. ஒரு அம்மா வாந்தி வருதுன்னாங்க, வாங்க அப்படின்னு ரானிடின் இன்ஜெக்ஷன் ஒன்று போடுங்கன்னு போட்டேன், சரியாக போச்சு. ம் அவருக்கு தெரியுமே. இந்த மருத்துவ ஜோதிடம் நடத்துகிற அன்றைக்கி நீங்கள் அவசியம் வாங்க. மருத்துவ ஜோதிடம் இங்கே இப்போ நான் பேசுகிற அன்றைக்கி நீங்கள் வாங்க, அதில் வந்து எல்லா இதுவும் வரும். அதே மாதிரி மனிதனுக்கு வந்து இந்த ஆயுளுங்கிறது வந்து நூற்றி இருபது வருஷம், அறுபது வயசாகி போச்சுன்னா வயசாகி போச்சுன்னு நினைக்கிறாங்க. யாரும் வயசாகி போச்சுன்னு நினைக்காதீங்க. மனுஷனுக்கு நூற்றி இருபது வருடம் ஆயுள். அதில் வந்து முப்பது வருடம் இருபது வருடம் வந்து இந்த இயற்கை பாவிகள்னு சொல்லக்கூடிய குஜாதி ஐவர், சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இந்த அஞ்சு பேர்த்துக்கும் ஒரு ஐம்பது வருஷம் போச்சுன்னா ஒரு எழுபது வருஷம் ஒரு மனிதனுடைய ஆயுள் இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த அஞ்சுக்கு சேர்ந்து ஐயஞ்சு இருபத்தஞ்சி வருஷம் போச்சுன்னா நமக்கு வந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரல எல்லா மனிதனுக்குமே ஆயுள் இருக்குது. அப்போ அறுபது வயசுங்கும் போது நூற்றி அறுபதுல அறுபதுன்னா அப்போ தான் நம்ம பால பருவம்னு நம்ம நினச்சிக்கணும். நினச்சிக்கிட்டு இளமையாக இருக்கிற மாதிரி நம்மளை செயல்பட்டதுனால தான் பேரரசர் அன்பழகன் வந்து தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தாறு வயசு வரலும் இருந்தார். அதே மாதிரி ஆர் எம் வீரப்பன் அதே மாதிரி நூற்றி ஒரு வயசு நூற்றி மூணு வயசு வரலும் இருந்தார். அதே மாதிரி நம்மளுடைய தலைவர் தாத்தா அவர்களும் தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு வயசு வரலும் இருந்தாங்க. அதனால் அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுனா வயசை பற்றி தயவு செய்து யாரும் நினைக்காதீங்க. ஒரே மருந்து சொல்கிறேன், வாங்க சாப்பிடுங்க, எல்லோரும் இளைஞராகிடுவீங்க. நான் இல்லை முடிக்கிறேன், இந்த ஒரு மருந்து மட்டும் சொல்லிடுறேன். ஜாம்பெட்டா இனிமேல் வையமெல்லாம் வந்து அடையிட்டோம். அதாவது அஸ்வகந்தா சூர்ணம் மாத்திரைன்னு சொல்லியிருக்கு. அஸ்வகந்தா சூர்ணம் மாத்திரை லேகியம் இருங்க, லேகியம் வந்து சுகர் உள்ளவங்க சாப்பிடக்கூடாது. நான் எல்லாம் சாப்பிட்ற மாதிரி சொல்லியிருக்கிறேன். அதை மட்டும் டெய்லி ரெண்டு மாத்திரை சாப்பிட்டு வந்தீங்கன்னா இருபது நாளைக்குள்ளார அப்புறம் நீங்கள் வாலிபன் ஆகிடுவீங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த லேடிஸ் ப்ராப்ளம் எல்லா ப்ராப்ளமும் வந்து உங்களுக்கு சரியாகி ஆக்ஷனாக நல்லா பலமுடன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கொடுத்துட்டு போகுது. ஏன்னா ஒருத்தர் சொன்னார், நோ எதிர்ப்பு சக்தி. ஏன்னா ஒருத்தர் சொன்னார், ஏ பெரிய ஜோசியராக இருக்கிற காரில் போய் இறங்க வேண்டியதுதான் அப்படின்னாரு. நான் தான் இரும்பு மனிதன் அன்றைக்கே சொல்லிட்டேனே. நீங்கள் ஒரு டைம் உடம்பு சரியில்லையான்னு கேட்டிங்கல்ல, நான் என்ன சொன்னேன்? நான் இரும்பு மனிதன் சொன்னேன். சொன்னேனா இல்லையா? ஒரு மீட்டிங்லேயும் சொல்லியிருக்கிறேன் நான். ரைட்டா? சரி, அப்போ ஏன் வந்து காரில் போகலன்னாங்க. நான் சொன்னேன், நாட்டு மக்கள் வந்து நாப் நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களும் நாட்டுக்கு செய்யலைனாலும் நான் நிறைய செஞ்சிட்ருக்கிறேன். அதை சொன்னால் நீ பெருமை பேசிக்கிற மீட்டிங்னு சொல்லி சொல்கிறாங்க. இது அதனால் அதனால் வந்து நான் அதெல்லாம் இப்போ குறைச்சிக்கிட்டேன். இது மட்டும் சொல்கிறேன். கேட்டால் அப்படி நான் இப்போ வந்து கரூர்லேருந்து இங்கே வந்தோன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து தான் காரில் வரணும். நான் காரில் நான் வரது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் வந்துடலாம். இந்த புகை வான்மண்டலத்துக்கு போச்சுன்னா பொல்யூஷன் ஏற்பட்டுடும். இந்த பொல்யூஷனை வந்து யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்றைக்கி மகாராஷ்டிராவில் முந்தா நாள் பேப்பரில் போட்டிருக்கிறான், பொல்யூஷன் அதிகமாக போயிடுச்சு, முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கலன்னு. முதலமைச்சர் என்ன மூக்கில் உறிஞ்சிக்க வர பொல்யூஷனை? கேட்குறவனும் கரெக்டாக இருக்கணும், பதில் சொல்கிறவனும் கரெக்டாக இருக்கணும். ரெண்டு பேருமே சரியில்லை. பொல்யூஷன் வராதுக்கு வந்ததுக்கு காரணம் என்ன? ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஊரில் நூற்றம்பது வீடு இரநூறு வீடு கிராமம் இருந்தது. ரெண்டு அரச மரம் ரெண்டு ஆலமரம் இருந்தது. வேணுங்கிற ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணிச்சு. எல்லா கார்பன் மோனாக்சைடையும் அதை அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. எல்லா மக்களும் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு ஸ்கூலில் இருக்கிற ஹெட்மாஸ்டர், ஆசிரியருங்க, கவர்மெண்ட் எல்லாம் சேர்ந்து ரெண்டு அரச மரமும் ரெண்டு ஆலமரம் வச்சுன்னா பத்தாயிரம் இலைகள் இருக்குது. பத்தாயிரம் இலையும் ஆக்சிஜன் விட்டுச்சுன்னா இந்தியாவில் இருந்து வெளிநாட்டுக்கே நம்ம சப்ளை பண்ணலாங்க ஆக்சிஜனை. இப்போ வந்து இந்த பொல்யூஷனை வந்து வரக்கூடாது, நாட்டு மக்களுக்கும் கெடுதல் ஆகக்கூடாது, என்னுடைய பணமும் விரயமாகக்கூடாது. அந்த பணத்தை எங்கள் மக்களுக்கு டீ வாங்குறதுக்காக நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நான் காட்டுங்களா இல்லையா?
நான் அது வந்து பொல்யூஷனை வந்து ஏற்படுத்தி சுற்றுப்புற சூழ்நிலை மாசுபடுத்துறதை விட அந்த காசு ஒரு நேர் வழி நல்ல வழிக்கு நம்ம கொடுத்தோமா, எல்லாரும் ஒரு டீ சாப்பிட்றாங்களா சந்தோஷமா, முடிஞ்ச அளவுக்கு தான் செய்ய முடியும். முடியாது நம்ம என்ன பண்ண முடியும்? நான் அஞ்சரை அடின்னா அஞ்சே கால் அடின்னா எவ்வளோ நேரம் குதிக்க முடியும்? மூணு அடிக்கு மேலே என்னால் குதிக்க முடியாது. அதான் சீலிங் வச்சுட்டாங்க. அதுக்கு தான் சொன்னாங்க, கவர்மெண்ட் வேலைக்கு போவாதியா நீ, அது சீலிங்கு அறுபதாயிரம் சம்பளம்னா அறுபதாயிரத்துல தான் இருக்கணும், தொண்ணூறாயிரம் சம்பளம்னா தொண்ணூறாயிரத்துல தான் இருக்கணும், முப்பது வருஷம் வாத்தியார்னா முப்பது வருஷமும் நீ தொண்ணூறாயிரம் சம்பளம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சம்பளம் தான் இருக்கணும், நீ தொழில் மட்டும் செய்ய, நீ வந்து முப்பது கோடி நாற்பது கோடி வரலும் சம்பாதிக்கலாம், எல்லையே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் கவர்மெண்ட் வேலையில் நானும் தான் மாட்டினேன். வேறு என்ன பண்ணுறது? அப்புறம் நானும் டாஸ்மாக்கில் தான் வேலை பார்த்து வெளியே வந்திருக்கிறேன். சரி, அது மாதிரி ஆயிருக்கு. இப்போ மாதிரி இப்போ சொன்ன ஜாதகத்துக்கு ஏதாவது டேட்டா பொறுத்த டைம் என்ன தரேன், இல்லை சொன்னதெல்லாம் உங்களுக்கு சரின்னு சொன்னதுன்னா ஓகே. அப்புறம் இது மாதிரி பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த திருச்செங்கோடு ஜோதிட சங்கத்துக்கும் அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். அடுத்த மாதம் நடக்கக்கூடிய அந்த ஆண்டு விழாவுக்கு நான் பத்தாயிரம் ரூபா நன்கொடையாக ஐயாவுக்கிட்ட நான் கொடுக்குறேன்னு சொல்லி இப்போவே நான் சொல்லிடுறேன். ம் ஆண்டு விழாவுக்கு தான் தொடக்க விழா, அது அது நமக்கு ஆண்டு விழா சரியா? இருபத்து இருபது ஆண்டு முடிஞ்சு இருபத்தோராவது ஆண்டு வந்துடல, அதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் நன்கொடையாக இந்த அரங்கத்துக்கு கொடுக்குறேன். பத்து டைம் நான் அங்கேருந்து வந்தேன்னா காரு கொடுக்குற காசை அப்படியே வச்சுருந்தேன், அதை சாப்பாட்டு கொடுத்துட்றேன். ஓகே.
மிக்க நன்றிங்க ஐயா. சபை அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார் எங்கள் கௌரவ தலைவர் டாக்டர் கணேசன் ஐயா அவர்கள். வாழ்க வளமுடன்.